அ, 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 ம், ம், ம்,
என்னண்ணா?
இந்த பஞ்சாயத்து தேர்தலில் நான் தான் நிற்பேன். என் போஸ்டை தான் ஓட்டணும்.
ம்.
அந்த வடகாரன் போஸ்டை ஒட்ட விட மாட்டேன்.
அண்ணே, போன பஞ்சாயத்து தேர்தல் நாங்க ஒரு ஆளை நிப்பாட்டினோம். எங்களை எதிர்த்து நீங்க நின்னுங்க, தோத்து போயிட்டீங்க. உங்க சொத்துலாம் போனதுக்கு நாங்களா காரணம்?
ம்.
ஊருக்குள்ள எங்களை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்க. ம், பேசாம போயிடு. ம், அடி வாங்கிடுவ.
ம்,
ஏய், தலைவரோட யாரா?
ம், ம்,
தலைவரை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், ம்,
இந்த ஆளை நாங்க பாத்துக்கிறோம். போஸ்ட் ஓட்ட கிளம்பிக்கிட்டு இருந்தோம். இந்த ஆள் ஒட்ட விடாம இன்னும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்,
சேகரே, சங்கீதாவை நாலு பேர் தூக்கிட்டு போயிட்டாங்க, அவளை காப்பாத்தணும். வாங்க
போஸ்டர் அப்புறம் ஒட்டிக்கலாம், வாங்கடா போவோம்.
அவங்களா நம்மளா பார்த்துலாம், வாங்கடா.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
ம், ம். டேய், நான் உங்ககிட்ட சண்டைக்கு வந்தா என்கிட்ட சண்டைக்கு வராம வேற எவன்கிட்ட சண்டைக்கு போறீங்களா? திரும்பி வர்ற வரைக்கும் ஒத்த ஆளா நிப்பேன்டா. இன்னும் ஒத்த ஆளா நிப்பேன். ஏ பாட்டிலு.